நமக்கு விடிய விடிய உட்கார்ந்து படம் வரைகிறது தான் பொழப்பு. அதனால கடுமையான முதுகு வலி இருந்தது. போய் நீங்க வந்து மதுரையில திருமூர்ல போய் புல்லாங்குழல போய் உடைச்சிட்டு வாங்க அப்படின்னு. முதுகு வலிக்கும் புல்லாங்குழலுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு முறை என்னோட வீட்ல வந்து படம் வரையறதுக்காக ஒரு டேபிள், ஒரு ஆர்கிடெக்ட் டேபிள் ஒண்ணு ஆர்டர் போட்டிருந்தேன். அவரை பார்த்து உட்கார்ந்தா, வீட்ல சாய்வா ஒரு பொருள் வரப்போகுது போல இருக்கே அப்படின்னாரு. நேற்று கடுமையான பல்வலி, ஞான பல்லு கொடுக்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் திரும்ப கால் பண்றேன்னு அனுப்பி வச்சிட்டாரு. பல்வலியோட வந்தேன். திரும்ப வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற நினைவுக்கு வந்தது. ஐயாவுடைய அந்த ஒரு பரிகாரம் ஒண்ணு சொல்லுவாரு, ரிப்பன் வெட்டுறது, கண்ணாடி உடைக்கிறது. ஆனா உடைச்சிட்டு போனேன். இப்ப திரும்ப சாயந்தரம் ஆறு மணிக்கு கூப்பிட்டாரு டாக்டரு.
ஜோதிடத்தில் Nellai Vasanthan.
நாலாவது நினைவு விழா.
ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஆசான் என்றால் நம்முடைய Nellai Vasanthan ஐயா தான்.
தினம் தினம் அவர் நித்தமும் நம்ம கூடயே தான் இருக்காரு.
எங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறோம்.
அது வெறும் வெறும் ஹியூமன் பீயிங்குள்ள அடக்கிட முடியாது அவர்.
ஜோதிடர்கள்ல ஒரு சகாப்தம்.
அடுத்து நம் மேடைக்கு Cartoonist Bala சாரை அழைக்கிறோம். அவரு மா கணியன் அப்படின்ற டைட்டிலை கொடுத்து அப்பாவை கௌரவித்தார். அதோட விளக்கம் அவரே சொல்வார்.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது சில பேரை மட்டும் நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாது. அம்மா அப்பா மாதிரி சிலரை வந்து எப்பவும் நினைச்சுக்கிட்டே இருப்போம்ல. அது மாதிரி ஐயா Nellai Vasanthan அவர்களை வந்து இந்த சூழல்லையுமே மறக்க முடியாது. என்னைக்கு எப்படியாவது ஒரு நாள் வந்து தினசரி ஏதாவது ஒரு நி- நினைவுகள்ல அவருடைய பெயர் வந்து அடிபட்டுரும். அதனால அவரை நாங்க மறக்கவும் இல்லை, அவர் இங்க இருந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சிந்தனை இல்லை. அவர் பாட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறோம். இப்போ குருஜி சார் வந்து சொன்னார் ஒரு அனுபவத்தை, அப்படியே எனக்கு நடந்திருக்கு அந்த அனுபவம். ஆனா சாருக்கு நானும் சந்திச்சது இல்லை. ஆனா சார் சொன்ன அனுபவம் வந்து எங்களுக்கு நடந்தது. கா- காலையில ஆறாம் தேதி காலையில பதினோரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் வந்து ஸ்டாலின் மகேந்திர சிங் அப்படிங்கிற ஐயா கூட இருந்த பையன் தம்பி வந்து எனக்கு மெ- வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. ஐயாவுடைய புகைப்படத்துல ஆர்ஐபின்னு போட்டிருந்துச்சு. பார்த்துட்டு நடுக்கமாயிடுச்சு. அதனால உங்க- ம- ஊர்ல இருந்து முத நாள் வரும்போது மதுரை தாண்டி வரும்போது ஒரு நட்சத்திரம் எரிஞ்ச வழக்கமா விழும்ல விண்கல், அதை வந்து பார்க்குறோம். என்னடா இது சரியில்லையே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு வரோம். மறுநாள் காலையில இங்க வந்தா இப்படி ஒரு செய்தி வருது. உடனடியா பொருளெல்லாம் இறக்கி வச்சுட்டு அப்படியே கார் எடுத்துட்டு இங்க வந்தா வீடு கண்டுபிடிக்க முடியல. அதனால சரி நம்ம நேரா வந்து அந்த இதுக்கு போயிடலாம், த- தகனம் பண்ற இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு போறோம். என்னோட பையன் வந்து குட்டி பையன், அவனுக்கு மூணு மாசம் கை குழந்தை, அவனை தூக்கிட்டு தான் வரோம். நான் போய் உள்ள போயாச்சு. கடைசி ஐயா சொன்ன மாதிரி அவரு அந்த மேல உடல் மேல கற்பூரம் வச்சிருந்தாங்க. அப்போ போய் பார்த்து, அதாவது ஐயா சொன்ன மாதிரியே தான் நம்ம பார்க்கறதுக்காக அவருக்கு நமக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ அப்படி ஒரு நெ- நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வா இருந்தது. அந்த நிகழ்வு மறக்க முடியாது. ஐயா சொன்னது வந்து நினைவுக்கு வந்துச்சு. அப்போ என்னுடைய பையன் மூணு மாசம் பையன் அந்த அந்த இடத்துக்கு அதுக்கு என்ன காரணத்துவம்னு தெரியல. இப்போ நீங்க படிக்கிற மாணவர்கள் ஏதாவது சொல்லலாம், ஆஹ் ஏன் அந்த மூணு மாத குழந்தை வந்து அந்த இடத்துக்கு வந்தான், எங்க கூட வந்தான் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். ஏன்னா அதை சொல்லி வச்சிருப்பாரு ஐயா, சொல்லி வச்சிருப்பாரு. அதனால நீங்க அதை யாராவது பின்னாடி சொல்லுங்க. அப்படியே அவருடைய ஆ அனுபவங்கள் அவர் கூட இருக்கிறது வந்து மறக்க முடியாத அனுபவங்கள். நெறைய அனுபவங்கள். அது இப்ப நம்ம பேசி முடிச்சுட்டு போன பிறகு தான் இத சொல்லியிருக்கலாமோ, அத சொல்லியிருக்கலாமோன்னு தோணும். அப்படி ஒவ்வொரு அனுபவங்களையும் வந்து மறக்க முடியாது. ஒரு முறை என்னோட வீட்ல வந்து படம் வரையிறதுக்காக ஒரு டேபிள், ஒரு ஆர்க்கிடெக்ட் டேபிள் ஒண்ணு ஆர்டர் போட்டிருந்தேன். அவர பார்த்து உட்கார்ந்தா, வீட்ல சாய்வா ஒரு பொருள் வரப்போகுது போல இருக்கே அப்படின்னாரு. அது அடுத்த ரெண்டு நாள்ல வந்து டிராயிங் போர்டு வருது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து நமக்கு முன்னாடியே வந்து என்ன நடக்க போகுது, அவர போய் பார்க்க உட்கார்ந்தீங்கன்னா, எல்லாத்தையும் போட்டு போட்டு வச்சுருவாரு. கொ சொல்லப்போனா அவர வந்து ஜோதிடர்ன்னு சொல்ல முடியாது. ஸ்பை கேமரா மாரி ஒவ்வொருத்தங்க முன்னாடியும் அவர்ட்ட எதையும் மறைக்கவே முடியாது. நம்ம என்ன என்ன சொல்றது? அ இவர்ட்ட வந்து இத படிச்சுட்டோமா இல்லையா அப்படின்னு சொல்லலாம். புத்தகம் நெறைய குடுப்பாரு. அது அவருக்கு வந்து பொதுவா பத்திரிகையாளர்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா, அவர் ஒரு அடிப்படையில வந்து ஒரு இடதுசாரி கம்யூனிஸ்ட். அதனால வ பத்திரிகை துறை சார்ந்தவர்கள்ட்ட வந்து ரொம்ப விருப்பம் இருக்கும். நட்பா இருப்பாரு. வ பேசுறதுல ஆர்வம் இருப்பாரு. என்கிட்ட வந்து ரொம்ப ஆர்வமா இருந்ததுக்கு காரணம் என்னுடைய ஒரு புத்தகம், நமக்கு எதுக்கு வம்புங்கிற புத்தகம்னு நெனைக்கிறேன். அப்படின்னு அத படிச்சுட்டு அவர் வந்து ரொம்ப புகழ்ந்து பாராட்டுனாரு. அதுலருந்து தான் அவரு என் மேல ரொம்ப பாசமா இருந்தாருன்னு நெனைக்கிறேன். அந்த புத்தகத்துல எழுதின அனுபவங்கள் அதெல்லாமே அவருக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சு. நீங்க ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ அவர் வந்து இது பண்ணாலுமே கூப்பிடுவாரு. வ வர்றீங்களா அலுவலகத்துக்கு வாங்க அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா, அலுவலகத்துல அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனா நான் நமக்கு சங்கடமா இருக்கும். ஐயய்யோ! இவரு நம்மகிட்ட ரொம்ப நேரம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரே! பின்னாடி ஆள் ஆள்கள் வேற இருக்காங்களே அப்படின்னு. "அ இருங்க" அப்படிம்பாரு. அவ்வளோ ஒரு தந்தையோட பாசத்தோட அவர் கூட வ அந்த குறைந்த நாட்கள் தான் இருந்தது. ஆனா வந்து எங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறோம். ஒரு முறை வந்து மதுரைக்கு முதுகுவலி, நமக்கு விடிய விடிய உட்கார்ந்து படம் வரைகிறது தான் பொழப்பு. அதனால கடுமையான முதுகுவலி இருந்தது. அப்ப அவரு சொ போய் நீங்க வந்து மதுரையில திருமோகூர்ன்னு நினைக்கிறேன் அந்த கோவில் பேரு. திருமோகூர்ல போயி இந்த புல்லாங்குழல போய் உடைச்சிட்டு வாங்க அப்படின்னு. முதுகு வலிக்கும் புல்லாங்குழலுக்கும் என்ன சம்மந்தம்? ஆனா அவர் அவரு சொன்னாருன்னா நம்ம அத கே கேட்டுருவோம். அதனால இப்போ மதுரைக்கு போயிட்டோம். மதுரைக்கு போறது மதுரைக்கு போயாச்சுன்னா மீனாட்சிய பார்க்காம வர முடியாது. அப்போ மீனாட்சிய பார்க்கணும்னு மனசு சொல்லுது. இவரு வந்து என்ன சொன்னாருன்னா, நீங்க திருமோகூருக்கு மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு இவரு சொல்லியிருக்காரு. ஆனா எங்களுக்கு வந்து எனக்கும் என் மனைவிக்கும் வந்து மீனாட்சிய பார்க்காம வர்றதுக்கு விருப்பம் இல்ல. அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம், சரி நம்ம ரெண்டாவதா வந்து திருமோகூர வச்சுக்கிடுவோம். முதல்ல மீனாட்சிய பார்த்துருவோம் அப்படின்னு மீனாட்சிய பார்த்துட்டு திருமோகூருக்கு போய் அந்த இதெல்லாம் பரிகாரம் செஞ்சுட்டு வந்தோம். இவர்ட்ட வந்து அந்த புல்லாங்குழல் கொடுக்கும்போது அவர் சொல்றாரு, என்ன கிருஷ்ணனை கூப்பிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னாரு. பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து மூணாவது குழந்தைக்கு ஆசைப்பட்டிருந்தோம். அந்த மூணாவது குழந்தை பெண் குழந்தையா இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனா பார்த்தீங்கன்னா, அது வந்து பையன். அப்படி வந்து அவர் சொல்ற வார்த்தைகள்லாம் வந்து அவ்வளோ பலிக்கக்கூடிய வார்த்தைகள். அவருடைய நினைவுகள் என்னைக்குமே வந்து நிலைச்சிருக்கணும். இது அவங்க மீனாட்சி அம்மாவும் அவங்களுடைய குழந்தைகளும் வந்து அவருடைய பெயரை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போறாங்க பாருங்க. ஐயா சொன்ன மாதிரி எல்லா ஜோதிடருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. அடுத்த தலைமுறை ஓ ஜோதிடர் இருப்பாங்க, அதனால அந்த அவங்க பீரியட் வாழ்ற காலம் வரைக்கும் அந்த புகழ் இருக்கும், அதுக்கப்புறம் மறைஞ்சிருவாங்க. ஆனா இந்த என்கேவி சிஸ்டம் வந்து ஒரு அற்புதமான சிஸ்டம். அது மூலமா அடுத்த தலைமுறை அவரு கூட வந்து இப்படி ஒரு மாணவர்களை உருவாக்கி உருக்கா உருவாக்கினார் இல்லல்ல. அவரு இந்த மாதிரி வகுப்பு எடுத்துக்கிட்டு இருந்தாங்களா?
நம்ம மதுரை, கோயம்புத்தூர்,
ஓ!
மாதிரி ஏரியாக்கள்லாம் போய் அவர் கிளாஸ் எடுத்தார்.
ஆ சிறப்பு. ஆனா இந்த மாரி ஒரு சிஸ்டமா வந்து உருவாக்கி பண்ணதுங்கிறது அவர் காலத்துக்கு பிறகு ஆ அப்போ அந்த அவர் செஞ்ச கடமைய நீங்க வந்து தொடர்றீங்க. அது வந்து பெரிய பாக்கியம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சிறப்பான சிஸ்டம். அ தவறாம நீங்க படிக்கிறவங்க எல்லாருமே ஆ இத ஐயாவுடைய சிஸ்டத்த படிக்கிறீங்க. இந்த படிக்கிற எல்லாருமே நான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வந்து பெரிய அளவுல உங்களுக்கு வாய்ப்ப குடுக்குது. அத பதிவு பண்ணும்போது இந்த சிஸ்டத்த வந்து நீங்க சொல்றது இருக்குல்ல, இது உங்களுக்கு கூடுதல் வாய்ப்ப குடுக்கும். இன்னொன்னு இத வந்து எல்லா இடத்துலயுமே பதிவு பண்ணுங்க. என்கேவி சிஸ்டம் அப்படிங்கிறத சொல்லுங்க. அந்த பேரு, அது அது நீங்க இந்த பெயர சொல்றதே உங்களுக்கு கூடுதல் பெருமை தான். நீங்க இந்த வகுப்புல படிச்சிருக்கேன், ஐயாவுடைய வகுப்ப ப படிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு வந்து கூடுதல் மரியாதை கிடைக்கும். இந்த நிகழ்வுக்கு அ வர்றதுக்கு முன்னாடி நேற்று கடுமையான பல்வலி. உன் பல்லு புடுங்கி ஆகணும். ஆனா நாளைக்கு ஐயாவுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. நேற்று போய் காலையில போய் பல்லு புடுங்க உட்கார்ந்தாச்சு. பல்லு வரமாட்டேங்குது. ஞான பல்லு புடுங்க முடியல. என்ன பண்றதுன்னு தெரியல. பிறகு மதியம் வந்து டாக்டர் வந்து பிடுங்கி பார்க்கறதுக்கு டயர்ட் ஆகி போய், நீங்க வீட்டுக்கு போங்க, நான் திரும்ப கால் பண்றேன்னு அனுப்பி வச்சுட்டாரு. பல்வலியோட வந்துட்டேன். திரும்ப வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நினைவுக்கு வந்தது. ஐயாவுடைய அந்த ஒரு பரிகாரம் ஒண்ணு சொல்லுவாரு. ரிப்பன் வெட்டுறது, கண்ணாடி உடைக்கிறது. அத வந்து இத இப்படி நடந்துச்சான்னு தெரியல. ஆனா உடைச்சிட்டு போனேன். இப்ப திரும்ப சாயந்தரம் ஆறு மணிக்கு கூப்பிட்டாரு டாக்டரு. வலியே இல்லாம அனுப்பி வச்சுட்டாங்க. புடிங்கி எடுத்து அனுப்பிட்டாங்க. இத எப்படி சொல்றதுன்னு தெரியல. மதியம் வந்து கதற கதற வச்சாரு அந்த டாக்டர். அவ்வளோ ஒரு வலி, பல்லு வரமாட்டேன்ட்டு. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு நினைவு வந்துச்சு, நம்ம இன்னைக்கு ரிப்பன் வெட்டல போல இருக்கு அப்படின்ட்டு ரிப்பன் வெட்டிட்டு போன பிறகு பல்லு தன்னால வந்துச்சு. இதெல்லாம் வந்து மிராக்கல் நடக்கும்.
ஆடியோ புக்ஸ் லான்ச் பண்ண போறோம். விடாத கருப்பு புக்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோங்க சார்.
ஸோ நீங்கள் வண்டி ஓட்டும் போதும், படுத்திருக்கும் போதும், சும்மா இருக்க டைமில் இந்த ஹெட்ஃபோன்ஸை போட்டு இந்த புக்கை படித்த மாதிரி உங்களுக்கு அந்த ஃபீலை கொடுப்பாங்க.